வணக்கம் உறவுகளே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக முக்கியமான கடிதம் ஒன்றை தேர்தல் ஆணையம் அனுப்பியிருக்கிறது. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம். நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு வரும் வரை அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருப்பதாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள கடிதத்தால் தற்பொழுது அதிமுகவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் தேடி வந்த அதிர்ஷ்டம் என்றும் தற்பொழுது இணையதளங்களில் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் தங்களது மகிழ்ச்சியை பகிர்ந்து வருகிறார்கள். சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமி துரோகி என்பதை ஓ பன்னீர்செல்வம் அவரது ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்கள் தெரிவித்து வந்தார்கள். எப்பொழுதுமே துரோகி வெல்வதாக நினைத்து கொண்டு கடைசி நேரத்தில் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படுவார் என்று வைத்திலிங்கம் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தெரிவித்திருந்தார். தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதம் ஒன்றையும் அனுப்பியிருந்தார். இந்த நிலையில்தான் தேர்தல் ஆணையமானது அதிமுகவின் அலுவலகத்தின் சட்ட விதிகள் உட்பட்டுத்தான் செயல்பட வேண்டும் என்றும் தேர்தல் விதிமுறைகளை மீறி செயல்பட்டால் நிச்சயமாக அதிமுகவில் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் என்றும் தற்பொழுது கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது தேர்தல் ஆணையம். அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றம் கூறியிருக்கக்கூடிய நிலையில் செயற்குழு கூட்டத்தில் பொதுச் செயலாளர் என்ற பெயரை பயன்படுத்தியதன் காரணமாகவும் அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் செயற்குழு கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விருப்பப்பட்டால் அதில் கலந்து கொள்ளலாம், அவரை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது என்றும் தற்பொழுது தேர்தல் ஆணையம் அந்த கடிதத்தில் கூறியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் 2026 வீழ்த்தப்பட வேண்டும் என்றால் அதற்கு ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், வைத்திலிங்கம், அதிமுகவின் தொண்டர்கள் ஒன்றாக இணைந்து செயல்பட்டால்தான் முடியும் என்று கடந்த ஒரு ஆண்டுகளாகவே கூறி வருகிறார் ஓபிஎஸ் அவர்கள். காரணம், எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவிற்கு தலைமை மீது மட்டும்தான் நம்பிக்கை வைத்திருக்கிறார், தொண்டர்கள் மீது நம்பிக்கை இல்லை. அதிமுக தோல்வியடைந்தால் அதற்கு தலைமைதான் காரணம் என்பதை உணராமல் தொண்டர்கள் மீது பழியை போட்டு அவர்களை கடுமையான முறையில் விமர்சனமும் செய்து வருகிறார். மக்களவை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு ஓட்டுக்கள் முடிவுகள் வெளியாகும் முன்பே அதிமுக தோல்விற்கு தொண்டர்களும் சரியாக வேலை செய்யாத மாவட்ட செயலாளர்களும் தான் காரணம் என்று பழி போட்டது எடப்பாடி தான் என்றும் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பது சரியா? தேர்தல் ஆணையம் கூறியிருப்பதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.